என் பேர் வந்து லோகநாதன். நான் காட்டம்பட்டியில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே கும்மியாட்டம் கற்று பழகிட்டு வந்தேன். எங்கள் ஆசிரியர் வந்து பீளமேடு நடராஜ ஐயா தான் எங்கள் ஆசிரியர். நாங்கள் சலங்கையொலி சும்மா வேறு குரூப்பில் ஆடி அப்படி தான் பழகிட்டு இருந்தோம். இப்போது இந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் முதல் முதல்ல பீளமேட்டில் முதல் அரங்கேற்றம் பண்ணோம். சலங்கையொலிங்கிற பேர் வச்சு பிப்ரவரியில் ஆரம்பித்து முதல் அரங்கேற்றம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒன்னே கால் வருஷத்தில் நாங்கள் வந்து இப்போ இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா அரங்கேற்றம் பண்ணியாச்சு. மிகச்சிறப்பாக பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இன்றைக்கி ஆடினாங்க. ஆயிரம் பேர்த்த வச்சு பண்ணிட்டோம். இருபத்தஞ்சு குரூப்பு பழக்கி பண்ணிட்டோங்க. நாங்கள் அது இல்லாமல் கும்மியாட்டம் மட்டும் இல்லாமல் ஜமா பாட்டம் ஜமா பாட்டமும் கற்றுத்தந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம குரூப்பில் வந்து எல்லாம் அதிகமாக வந்து லேடிஸ் தான் அதிகம். எல்லா லேடிஸுமே ஜமாப் கற்றுக் கொடுத்து நல்லா ஆடிட்டு இருக்கிறாங்க. பாடும்போது அவங்களுக்கு உடல் உடல் சோர்வு இது அப்புறம் குடும்பத்தையே நினைக்காம வந்து நல்லா ஆடிட்டு இருக்கிறாங்க.
முத முதல் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
ஞாபகம் இல்லைங்க. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு ஆறு ஏழு
உங்களுக்கு எப்படி இது மேல ஆர்வம் வந்தது?
இல்லை இல்லைங்க, முதல்ல நீங்கள் எப்போ பார்த்தீங்க அது ஃபஸ்ட்டு?
வருஷம்
இப்போ பொதுவாக எல்லாம் வந்து பாரு.
ஒரு சொல்கிறேங்க, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பெரிய குழந்தையில வஞ்சியம்மன் கோயில்னு ஒரு கோயில், அங்கே வந்து ரோட்டில் சும்மா அந்த கோயில் திருவிழாவுக்காக வந்து வள்ளி கும்மியாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க.
ஆ
நான் பார்த்தேன். அப்போ என்னடா இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஆடுறாங்க, தன்னானே தன்னானே போடுறாங்க அப்படின்ட்டு அதை பார்த்தோன்னே ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஆனால் அப்போ வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு கரெக்டாக வாத்தியார் ஒன்றும் அமையலைங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் இதில் அப்படியே நான் ஒன்று ஒன்றா கற்றுட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் இங்கே எதுவுமே நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கு முன்னாடி போகும்போது ஃபேமிலியிலேருந்து கொஞ்சம் நம்ம ஆ
ஆமாம், ஃபேமிலியில் அது சொல்லவே வேண்டியது இல்லைங்க. நம்ம ஃபேமிலியில் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
அது சரி.
கும்மியாட்டம்னா ஜம்முனு
ஆ இல்லை இல்லைங்க, நீங்கள் முத முதல் போகும்போது, அதாவது இந்த மாதிரி வள்ளிக்கும்மி நான் போய் பழகுறேன், சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு வீட்டில் ஏதாச்சும் சொன்னாங்களா?
இல்லை. வீட்டில் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கும்மியாட்டம்னா என்ன தெரியல. ஃபஸ்ட்டு கும்மியாட்டத்துக்கு போகும்போது அப்போ ஃபஸ்ட்டு பெருசாக தெரியலிங்க. இப்போ டெய்லி பயிற்சிக்கு போகும்போது தான் முதல்ல என்னடா டெய்லி போயிட்டே இருக்கிறாங்க. நைட்டு இப்போ நம்ம டெய்லி பயிற்சி வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தாண்டியெல்லாம் பயிற்சிக்கு போயிட்டு வர்றாங்க. போய் நைட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு மணி ரெண்டு மணியெல்லாம் ஆயிரும். அவங்க பிள்ளையெல்லாம் தூங்கின வேற தான் வருவேன். காலையில் ஸ்கூலுக்கு போன பின்னாடி தான் நானே எந்திரிப்பேன். அப்படி அப்பவும் ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மனசில் நினைச்சாலும் ஒரு
ஏங்க சீல்டு யாராச்சும் வராம இருக்கா? சீல்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க எல்லாரும்.
மனசில் நினைச்சாலும் கூட வெளியே நல்லா நம்மளுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. வீட்டில் எல்லாம் நல்லா அம்மா அப்பா ஒய்ஃபு எல்லாமே நல்லா சப்போர்ட் தான் பண்ணுறாங்க.
அப்போ ப அதாவது வந்து நம்ம ஒரு ம மறுபடியும் நம்ம இன்னைக்கு பயிற்சி கொடுக்க முத முத கொடுத்தீங்கல்ல, அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பீளமேட்டில் தான் கொடுத்தோம்.
முத முத சரி.
சரிங்களா, பீளமேட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தோம். அப்போ ஃபஸ்ட்டு தனியாக கொடுக்குற போது ஒரு மாதிரி படபடப்பு தனியாக தெரிஞ்சு, நம்மளும் சொல்லித்தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆ அதான் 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 அதான்.
அப்புறம் நம்ம வாத்தியார் நடராஜ ஐயாலாம் இருந்துட்டு அவங்க கொஞ்சம் அதெல்லாம் பண்ணலாம், நீ பாடு பாடுன்னு தப்பு தப்பாக பாடினாலும் நீ பாடுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
சரி.
அப்போ பாடி பாடி அப்படியே இருக்க இருக்க பயிற்சி போக போக அப்படியே என்னோட இதை வளர்த்துட்டோம். அப்படியே
அன்னைக்கு இருக்கிறதுக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு படபடப்பு எப்படி இருக்குது அதையும் சொல்லுங்கள்.
அன்னைக்கு வந்துங்க பாட்டே வராது. ஒரு ஒரு வரி வாடுற போது டக்குன்னு ம இதை மறந்துடும். போய் நம்ம திட்டிடுவாங்களோ, நம்மளை யாராச்சும் பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும். இப்பெல்லாம் வந்து பூந்து விளாசிடலாங்க.
சரி சரி சரி.
ஃபர்ஸ்ட் அரங்கேற்றம் எத்தனை பேருக்கு வச்சு பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் அரங்கேற்றத்தை முதல் முதல் வந்து ஒரு அறுபது எழுபது அறுபது டு எழுபது பேர்த்து வச்சு கற்பக விநாயகர் வள்ளிக்கும்மின்னு சொல்லிட்டு பீளமேட்டில் பண்ணணும்.
அதுக்கப்புறமா இப்போ இருபத்தஞ்சாவது அரங்கேற்றம் ஆயிரம் பேர் வச்சு பண்ணிட்டோம்.
ஒன்று வச்சுக்கோங்க. இன்னைக்கு இனி இனி வரும் காலங்களில் எல்லாத்து எல்லாத்துக்கும் சொல்லி
கண்டிப்பாங்க. குழந்தைகள் இருந்து பெரிய, இப்போ நம்ம குரூப்ல குழந்தைகள் அஞ்சு வயசு குழந்தைகள் இருந்து என் பொண்ணு பொண்ணுக்கே நாலு வயசு ஆச்சு இன்னைக்கு ஜம்முன்னு ஆடுனா, அதுல இருந்து கிட்டத்தட்ட எழுபது வயசு வரைக்கும் ஆடுறாங்க, நல்லா ஆடுறாங்க. கண்டிப்பாக இன்னும் சொல்லித் தருவேன். சமூக சேவை எனக்கு இன்னும் டெய்லியும் டெய்லியும் போகணும். ஒவ்வொரு நாளைக்கெல்லாம் வந்தீங்க சண்டேவெல்லாம் ஒரு நாளைக்கு பை ஏழு பயிற்சி கொடுப்போம். காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு ஏழு பயிற்சி எட்டு பயிற்சி வந்துடும். ஒரு ஒரு நாளைக்கு கொடுப்போங்க. அது இல்லாமல் மொத்த நாளுமே ஆறு மணிக்கு ஒன்று பத்து மணிக்கு ஒன்று ரெண்டு பயிற்சி ரெண்டு கிளாஸ் ஒரு நாளைக்கு கொடுப்போம். அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் நிறைய கலைஞர்கள் உருவாக்கி ஐம்பதாவது அரங்கேறதையோ பத்தாயிரம் பேர்த்து வச்சு பண்ணிடுவோங்க. அதில் நம்பிக்கை இருக்குது.
நன்றிங்க. ஆ நன்றிங்க.
நன்றிங்க.